ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் காதல் மனசு, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். காதலித்து முன் அனுபவம் இருக்கிறவர்களை காதலிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசாக பார்க்குற வியூவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், பெட்டராக இருக்கும். காதலித்து முன் அனுபவம் இருக்கிறவங்கள காதலிக்கலாமா? ஏதோ வேலைக்கு கம்பெனிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி முன் அனுபவம் அனுபவம் தேவையில்லை அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. காதலுக்கும் அனுபவத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அதாவது காதலித்த அனுபவத்துக்கு. ஆனால் காதலித்த அனுபவம் இருப்பவர்களுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, உண்மையிலேயே முன்னாடி ஒரு காதலை பண்ணி அது உண்மையான காதலாக இருந்து அந்த பையனோ அல்லது அந்த பெண்ணோ அவங்கள விட்டுட்டு போன பிறகு இவங்களுக்கு ஒரு தோல்வி ஏற்படும். காதல்ல நம்பிக்கையா இருந்திருப்பாங்க, அவங்க தான் வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் ஏற்பட்ட போது திரும்ப ஒரு காதலுக்காக ஏங்கலாம், ஒரு துணையை தேடலாம். அந்த மாதிரி இருக்கிற போது அவங்கள நீங்க காதலிக்கும் போது ஒருவேளை உண்மையா இருக்கலாம், அந்த காதல் உண்மையானதா இருக்கும். ஏன்னா அந்த காதலை உண்மையான காதலை அவங்களும் மாத்துவாங்க. இந்த காதல் அவங்களுடைய பழைய காதல் மாதிரி தோத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருப்பாங்க. அங்க என்னெல்லாம் சண்டை வந்ததோ அதெல்லாம் இங்க வராம பாத்துக்குவாங்க. அங்க என்னெல்லாம் பிரச்சனை நடந்ததோ அந்த பிரச்சனைகள் இங்க வராம பாத்துக்குவாங்க. இது ஒரு பிளஸ். இப்படிப்பட்டவர்கள் கிடைத்தால் நல்லது. ஆனா அதே சில பேர் இருக்காங்க, அந்த மாதிரி முதல் காதல்ல தோத்து போனவங்க இவங்க தோத்து போயிருக்க மாட்டாங்க, தோற்க அடிச்சிருப்பாங்க. அவங்கள நல்லா யூஸ் பண்ணிட்டு நல்லா ஜாலியா பழகிட்டு ஒரு நம்பிக்கை வார்த்தையெல்லாம் கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு போதுங்கிற அளவுக்கு அவங்கள பயன்படுத்திட்டு அவங்கள விட்டுட்டு வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள், அப்படி அனுபவம் உள்ளவர்கள் உங்களோட வந்தா இந்த முன் அனுபவம் ஆபத்தானது. இப்படிப்பட்டவர்களை நம்ம ஏத்துக்கவும் கூடாது, நம்பவும் கூடாது. ஸோ இந்த இரண்டு விதங்கள் இதில் இருக்கு, இந்த முன் அனுபவம் அப்படிங்கிற விதம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்க்கணும், காதலுக்கு முன் அனுபவம் தேவையில்லை, அது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். இந்த முன் அனுபவம் இருக்கிறவர்கள் தான் இந்த இரண்டு விதமா வந்து நம்மளையும் குழப்புவாங்க, அவங்களும் ஒரு தெளிவான ஒரு விஷயத்துல இருக்க மாட்டாங்க. சும்மா டைம் பாஸுக்கு வரவங்களா கூட இருக்கலாம்.
அதே மாதிரி எல்லாம் தெரிஞ்சு வர்றது காதல்னு சொல்ல முடியாது. அது ஒரு விதமான கமிட்மெண்ட் தான். அதுக்காக எல்லாமும் தெரியாம எதுவுமே தெரியாம அந்த பதினெட்டு பத்தொன்பது வயசு டீனேஜில் வர்றது நல்ல காதலான்னு கேட்கக்கூடாது. பக்குவம், அறிவு, மெச்சூர்டு இருக்கணும் எந்த ஒரு காதலிலும். அது திடீர்னு வரணும், எதிர்பார்ப்புகளோடு வரக்கூடாது, தேவைகளுக்காக வரக்கூடாது. காதல்ங்கிறது ஒரு பூ மாதிரி, அது இயல்பா மலரணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி இயல்பாய் வருகிற காதல் சரியானது. அதுக்கு அனுபவங்கள் தேவையில்லை. ஆனா ஒரு கமிட்மெண்ட்டுக்காக இந்த பொண்ணு அழகா இருக்காங்க, இவங்களை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நல்ல வசதி வாய்ப்புகளோட வாழலாம், இவங்களோட லைஃப் லாங் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசைகளை வளர்த்துக்கிட்டு பண்ற காதல் அது காதலாக முடியாது. சப்போஸ் நாளைக்கு அந்த வசதி வாய்ப்புகள் அந்த பெண்ணிடமிருந்து கிடைக்கலன்னா அந்த காதல் உடஞ்சி போயிடும், அல்லது அவங்க மேல ஒரு வெறுப்பு வந்துடும். ஸோ அதனால எதிர்பார்ப்புகள் இல்லாத, நிபந்தனைகள் இல்லாத ஒரு காதல் நல்ல காதல், உண்மையான காதல். தெளிவாகவும் அறிவாகவும் அப்படியே ஒருத்தவங்களை பார்த்த உடனே தோணக்கூடிய அந்த காதல் நல்ல காதல். அதுக்கு அவங்களும் சம்மதிக்கணும். எல்லாரையும் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், எல்லாரையும் பிடிச்சிருக்கும். அதுக்காக எல்லாரையும் பார்த்தா காதல் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக காதலிச்சிட முடியாது. காதலுங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற விஷயம் இல்லை. உங்களுக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிடிச்சிருக்கணும், அவங்களும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிடிச்சிருக்கணும். அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது தான் நூற்றுக்கு நூறு முழுமையான காதல். அது கூட பொய் இல்லாமல், ஃபேக் இல்லாமல் உண்மையாக காதலிக்கணும். அப்போதான் அது உண்மையான முழு காதல். ஒருத்தர் உண்மையாகவும் இன்னொருத்தவங்க பொய்யாகவும் இருந்தா அது ஃபேக் லவ் தான். ஸோ காதலுக்கு அனுபவம் தேவையில்லை. காதலித்து பழக்கப்பட்டவங்களை, காதலித்து அனுபவப்பட்டவங்களை ஏற்றுக்கணும் அப்படின்னு அவங்க தான் ரொம்ப மெச்சூர்டாக இருப்பாங்க அப்படின்லாம் ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்கலாம் எண்ணத்தை மாற்றிக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு வரக்கூடிய காதல் எல்லாமே கூடுமான அளவுக்கு ஒரு காதல் தோல்வியை சொல்லி தான் ஒருத்தவங்க காதலையே ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒருத்தவங்களை லவ் பண்ணேன், அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இப்போ நான் சிங்கிளாக இருக்கேன், அவங்கள என்னால் மறக்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு பரிதாப கதையை, ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்குன்னே தனக்கு ஒரு எக்ஸ்லவர் இருந்ததாகவும் அவங்க இவங்களை ஏமாத்திட்டு போயிட்டதாகவும், அதாவது தனக்கும் ஒரு காதல் அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு நிறைய பேர் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு காதல் எடுக்கிறாங்க. புதுசா ஒரு காதல் செய்கிறவர்களோடு அவங்களுடைய இரண்டாவது காதல்னு சொல்லி உள்ள வராங்க. இந்த மாதிரி காதல்கள்ல நிறைய ஆபத்து இருக்கு. இப்படிப்பட்டவர்களை ரொம்ப சீக்கிரம் நம்பிடாம தகுதியான சரியான காரணங்களோடு அவங்க காதல்ல தோத்திருப்பாங்க அப்படின்னா நீங்க ஏற்றுக்கொள்ளலாம், தவறில்லை. ஆனா அந்த காரணத்தை சொல்லி ஒரு சிம்பத்தை கிரியேட் பண்ணி உங்களை ஒருத்தவங்க லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னா பல கோணங்கள்ல அவங்கள ஆராய்ஞ்சி நிறைய விஷயங்கள்ல அவங்கள வந்து ஃபில்டர் பண்ணி செலக்ட் பண்ணி அது சரிங்கிற பட்சத்தில் காதலித்தால் உங்கள் காதல் ஜெயிப்பது உறுதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்படும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.